பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். கவிஞர் வாலி அவர்கள் எழுதி திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாபு படம். அற்புதமான அந்த 4 வரி மிரட்டி போட்ட ஒரு பாட்டு அது. அதாவது திரு இதுக்கு ஓமையா சொல்லணும்னா mgr அவர்களை சொல்லலாம். பாருங்க, அவருடைய வாழ்வியல்ல எவ்வளவோ சொல்லிட்டோம். இன்னைக்கு எத்தனையோ உச்ச நடிகர்கள் வந்துட்டாங்க mgr உக்கு பின்னால. ஆனா எந்த உச்ச நடிகருடைய வாழ்க்கையிலையும் சக நடிகர்கள் அவரை இப்படி புகழ்ந்தது இல்லை, அவரை பத்தி இவ்வளவு பெருமை பேசுனது இல்லை. பாருங்க, திரு தேங்காய் சீனிவாசன் அவரை பத்தி நான் ஒரு 2-3 பதிவு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஆனாலும் நிறைவடையலை. அவர் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாரு. நிறைய அதை பத்தி கூட நான் வந்து ஒரு தடவை 13 லட்சம் ரூபாய் ஒரு படம் எடுத்து அவர் வந்து நட்டமான பிறகு அதை வந்து அவர் விரட்டி அமிச்சிட்டு அது அவர் போய் சேர்றதுக்கு பின்னாலேயே அந்த பணத்தை அமிச்சாருன்னு கூட ஒரு பதிவு கங்கை அமரன் ஐயா அவர்கள் சொன்னதை பத்தி போட்டிருந்தேன். பாருங்க, நான் இப்ப சொன்ன பாருங்க, அந்த பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இந்த மற்றவங்களை வாழ வைக்கணும். அதாவது மற்றவங்க சந்தோஷப்பட்டா நாம சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, மற்றவங்க சந்தோஷப்பட வைக்கிறது வேற குணம். அந்த தெய்வீக குணம் திரு mgr அவரிடம் தான் இருந்தது. திரு தேங்காய் சீனிவாசன் பத்தி நான் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். ஒரு தடவை அவர் வந்து ஷூட்டிங்ல அவுட்டோர் போகும்போது அவங்க அப்பாவுக்கு வாத நோய் வந்து கை கால் விழுந்துடுது. உடனே mgr கேள்விப்பட்டு அவர் வந்து தேங்காய் சீனிவாசன் அங்கிருந்து வர்றதுக்கு முன்னாலேயே கொண்டு போய் தன்னுடைய அப்பாவை வந்து மருத்துவம் பார்த்து கொண்டாந்து வீட்டில் விடுறாரு. இவர் வீட்டுக்கு வரும்போது அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு. அம்மா சொல்றாங்க, mgr தான் வந்து செஞ்சாருன்னு சொன்ன உடனே ஒரு போய் நன்றி சொல்ல போறாரு. போன உடனே, ஏன்பா வலது கை செய்யறதுக்கு இடது கை நன்றி சொல்லலாமா? என்னை நன்றி சொல்லி என்னை விளக்கிடாதப்பா, நீ வந்து எனக்கு உறவுன்று நான் நினைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி mgr வருத்தப்பட்டாரு. ரொம்ப அவர் கண்ணீர் மல்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவருடைய இயல்பை திரு தேங்காய் சீனிவாசன் அருகிருந்து பார்த்தவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. சொல்லாததான் சில சொல்ல போறேன் பாருங்க. அவர் சொல்றாரு, mgr வந்து தன்னை விட வயதுக்கு சிறியவங்க கூட வந்து வாடா போடன்னு சொல்ல மாட்டாராம், ரொம்ப மரியாதையாக தான் நடத்துவாராம். அதை போலவே தன்னுடைய ஈக்குவலான நண்பர்கள், தன்னுடைய ரொம்ப நெருங்கியவங்க கூட வாப்பா போப்பான்னு தான் பேசுவாராம், வாடா போடான்னு சொல்லவே மாட்டாராம். அதாவது அந்த பண்பு குணாதிசயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே போறாரு தேங்காய் சீனிவாசன். அந்த வகையில தான் சொல்றாரு பாருங்க, ஒரு பகைவர்களை கூட எப்படி வந்து அவர் நேசிக்கிற குணம் இருக்குதுன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. 1972 தெரியும் உங்களுக்கு வந்து, அன்னைக்கு வந்து மணிப்பையில் ஷூட்டிங் சத்யா ஸ்டுடியோ நடக்குது. நான் மணிப்பையில் நடந்துட்டு இருக்குது. அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எதிரில் வந்து இதய வீணையோ நேற்று நாளையோ சொன்னார், ஏதோ ஒரு படம். அந்த படம் நடக்கிற போது திரு mgr அவர் பார்க்கறதுக்கு நான் போறேன். அவரும் படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து உட்கார்ந்தாரு. நானும் அவரும் பேசிட்டே இருக்கிறோம். திடுதிப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரே பெரும் கூச்சல் கேட்குது. என்னடான்னு பாக்குறோம், சத்யா ஸ்டுடியோ வாசல்ல பாத்தீங்கன்னா மாணவர்கள், பெண்கள், மக்கள், பாமர மக்கள் எல்லாம் ஒரே கூச்சாவும், அவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்து போச்சு. என்னன்னு தெரியல திடீர்னு. அப்பதான் தெரிஞ்சது திரு mgr அவர்களை திமுக கட்சியிலிருந்து விலக்கிட்டாங்கன்னு. அந்த விலக்கிறத பாருங்க, அதை கூட வந்து உடனே எல்லாம் வரவழைச்சு அவங்களுக்கு அவங்க சொல்லி நீங்க கட்சி ஆரம்பிக்கணும்னு பெருசா கோஷம் எல்லாம் போட்டு வலுத்து அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி அனுப்புறாரு. அந்த சமயத்துல அன்னைக்கு இரவு 10 மணி சொல்றாரு தேங்காய் சீனிவாசன் அவர்கள், திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் mgr ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது, அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த நிலையில கூட திரு ஜெய்சங்கர் அவர்கள் mgr 10 மணிக்கு பார்க்க வந்தாராம் சத்யா ஸ்டுடியோவில். இந்த மாதிரி ஒரு நிலையில பார்க்கணும் அப்படின்னு வந்த உடனே அவரு ஒரு கன்சல்டேஷன் பண்றதுக்காக வராரு. வந்த உடனே mgr எப்படி எடுத்துக்குவாரோ அப்படின்னு நினைக்கிறதுக்காக ஒரு ஆறுதலுக்கான பார்க்கணும் அப்படின்னு தேங்காய் சீனிவாசன் சொல்லியிருக்கிறாரு. கூட்டு வருகிறார் mgr கிட்ட. ஆரவார ஒரு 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 ஆசுவாசப்படுற மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. பேசும்போது mgr சொல்றாராம், இது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஜெய்சங்கர் கேட்கும்போது mgr சொன்னாராம், ஒரு வயிற்று உபாதை இருந்தவன் அந்த வயிற்று உபாதை நீங்கி போச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவாங்களோ, எவ்வளவு நிம்மதி அடைவாங்களோ, அதை போல ஒரு நிலையில நான் இருக்கிறேன்னு சாதாரணமா சொல்றாராம் mgr. பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை அது. அந்த பிரச்சனையை கூட எவ்வளவு சாதாரணமா, அதுவும் ஜெய்சங்கர், நல்லா கவனிங்க, இது வந்து தேங்காய் சீனிவாசனோட ஸ்டேட்மெண்ட் புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். ஜெய்சங்கரே வந்து பாருங்க, அப்படிப்பட்ட ஒருத்தர் அவரை பார்க்கணும், அந்த நேரத்துல பார்த்து ஒரு கன்செஷன் கொடுக்கணும்னு வராரு பாருங்க. இதுதான் mgr. அதையும் அப்படிதான் எடுத்துக்கிட்டார். அது சொல்றாரு தேங்காய் சீனிவாசன், அன்னைக்கு என்னாச்சு, 10 மணிக்கு இரவு ஷூட்டிங் 1 மணிக்கு தான் முடியுது. இரவு 10 மணிக்கு மறுபடியும் ஆரம்பிச்சு நான் 1 மணிக்கு முடிஞ்சு போச்சு. நான் மறுநாள் காலையில 10 மணிக்கு கண்டீரவா அப்படின்னு ஒரு பெங்களூர்ல ஒரு பெரிய ஸ்டுடியோ இருக்குது. அந்த ஸ்டுடியோவில் எனக்கு வேற படம். அந்த ஷூட்டிங் நான் போறேன். காலையில போகும்போதே எதிர சாரி சாரியா லாரிகளிலையும் பஸ்களிலையும் பாத்தீங்கன்னா தலைவர் mgr வாழ்க, தலைவர் mgr வாழ்கன்னு பேனர் கட்டிக்கிட்டு mgr படத்தை போட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்குது. அப்பவே நினைச்சேன், திரு mgr அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு மாற்று நிலை நடக்க போகுதுன்னு நான் நினைச்சேன். அதை போலவே நடந்தது. அது மட்டும் இல்ல, சொல்றாரு பெங்களூர் ஞாபகம் வந்த உடனே, ஊருக்கு உழைப்பவன்னு பெங்களூர்ல ஒரு தடவை ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங்ல நான் 4 நாள் தான் கால்ஷீட் கொடுத்துருந்தேன். அப்போ mgr நிறைய படங்களை நாங்கள் நடிக்கிற போது அப்போ என்ன சொல்லுவாங்க மற்றவங்கெல்லாம், தேங்காய் சீனிவாசன் எல்லாம் mgr காசு கொடுத்துட்டாருன்னா அதை தான் முதல்ல பார்ப்பாரு, இவருக்கு மற்றவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாருன்னு சொல்லி அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டதெல்லாம் என் காதால கேட்டிருக்கிறேன். அந்த மாதிரி நிலைமையில ஊருக்கு உழைப்பவன்ல 4 நாள் நான் கால்ஷீட் கொடுத்துருக்கிறேன். அவருக்கு வந்து டூயல் ரோல் அந்த படத்துல. அந்த டூயல் ரோல்ல மாஸ்க் வச்சு எடுக்கணும். ரொம்ப ஒரு லேட்டாக அந்த 4 நாள் அதை சொன்ன மாதிரி முடியல. நானும் அந்த 4 நாள் முடிச்சு சென்னைக்கு போகணும், அங்க முக்கியமான ஷூட்டிங் இருக்கு. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே தேங்காய் சீனிவாசன் வந்து mgr படத்துக்கு கொடுத்துட்டாருன்னா திருப்பி மற்றவங்களுக்கெல்லாம் கவனிக்க மாட்டாருன்னு எனக்கு தப்பா பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு பேருக்கு முக்கியம் இல்லை, திரு mgr கெட்ட பேர் வந்துருமேன்றதுக்காக இதை எப்படி சொல்ல முடியாம அதை மெல்ல முடியாம ரொம்ப மனசுக்குள்ளேயே இருதலை கொள்ளி எரு மாதிரி அவர் சொன்னாரு, in between devil and deep சீன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நான் வந்து தவிக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியல, அது எப்படி போய் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் பயமுறுத்துறாங்க வேற. நாடோடி மன்னெல்லாம் இது மாதிரி தான். அவர் டூயல் பண்ணும்போது அவங்க ஒரு நாள் என்ன பண்ணாரு, mgr makeup சரியில்லைன்னு சொல்லி அந்த மேக்கப் சரி வர்றதுக்காக திருப்பி மேக்கப் பண்ண போனாரு. அந்த நேரத்துல தான் அவசரம், ரொம்ப பொறுமை இல்லாம ரொம்ப அவசரப்பட்டு பானுமதி அம்மா ஒரு கேட்க போய் கடைசியில பானுமதி அம்மாவே விளக்கிட்டு சரோஜாதேவி கொண்டாந்தார் mgr சொல்லி அப்ப என்ன பயமுறுத்துறாங்க. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் எனக்கு வேற வழி இல்லை, போய் எப்படியாவது உறுதியா போய் சொல்லிடலான்னு சொல்லிட்டு திரு அண்ணன் mgr போறேன். mgr போனா அவர் சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, நீ கவலைப்படாதீங்க, நீ கவலைப்படாத, உனக்கு நான் சென்னைக்கு போற எல்லா ஏற்பாடும் நான் ப்ரொடியூசர் சொல்லி பண்ணிட்டேன், நீ உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ போயிட்டு வா, இதனால வந்து உன் நட்பு எனக்கு கெடாது, உன் நட்பு என்னுடைய அன்பு உன் கெடாது, நல்லபடியா நீ போயிட்டு வான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. நான் நினைச்சேன் ஒருவேளை இவர் வந்து என்னை சமாளிக்கிறதுக்கு தான் ஒரு போலித்தனமா பேசுறாரோ கூட நினைச்சேன். ஆனா நான் போன பிறகுதான் தெரியுது, அதுக்கப்புறம் 3 படங்கள் அவரோட கூட நான் நடிச்சேன், கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு படம் கொடுத்தாரு. அவர் சொல்றாரு தேங்காய் சீனிவாசன், அதாவது அவர்கிட்ட நட்பா பழகிட்டோம்னா கீழே இறங்கி வந்து செய்வாரு. எங்க அப்பாவுக்கு பிரச்சனை வந்தது செஞ்சாரு பாருங்க. எங்க அப்பா பிரச்சனை செஞ்ச போது நான் உங்க ஊர்லயே இல்லை, நான் ஒரு சாதாரண நடிகன், அவர் எவ்வளவு பெரிய இமய மாதிரி ஒரு உச்ச நடிகர், அப்படி இருந்து கூட அதை அவர் செஞ்சாரு பாருங்க. அதுதான் mgr சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி சொல்றாரு. அதாவது ஒரு நாள் நானும் திரு mgr அவர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சமயத்துல ஒரு தந்தி வருது எனக்கு. அப்பெல்லாம் தந்தினாவே பயம், ஏதாவது அவசரமான ஏதாவது ஒரு மரண செய்தி அந்த மாதிரி தான் வரும். தந்தி வந்தது எனக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. நான் பரபரப்பு அடைகிறதுக்கு முன்னாலேயே mgr அண்ணன் வந்து எனக்கு பரபரப்பு அடைஞ்சிட்டாரு. என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பார்த்தா நல்ல செய்தி, என் மகள் வந்து வயதுக்கு வந்த அந்த செய்தியை வந்து சொல்லியிருந்தது. உடனே பாருங்க, நான் அடைந்த மகிழ்ச்சியை விட திரு mgr அவர்கள் தான் அதிகமான மகிழ்ச்சி அடைஞ்சாரு. உடனே ஏற்பாடு பண்றாரு, தனித்துவமா ஒரு ஏற்பாடு பண்ணி முதல்ல ஸ்வீட் வாங்கி கொடு சொல்லி சொல்லி எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து அவர் கையால ஸ்வீட் கொடுக்குறாரு. கொடுத்து சொல்றாரு, என் தம்பி மகள், என் அருமை மகள் வயதுக்கு வந்திருக்கிறா, அந்த கொண்டாடணும்னு சொல்லி என்ன பண்றாரு, எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமா கொடுத்துட்டு என்னை கட்டி பிடிச்சி அணைச்சு சொல்றாரு, இனிமேதான் நீ பொறுப்பா நடந்துக்கணும் தந்தையா, நல்ல தந்தையா, இனிமேதான் உனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு, பொறுப்புணர்ச்சி இருக்குன்னு சொல்லி என்னை mgr கட்டி பிடிச்சி தனக்குடைய மகள், என்னுடைய மகளை கூட தன்னுடைய மகளா வந்து பண்றாரு. அப்படிப்பட்ட ஒரு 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 பெரிய மகான் மாதிரி எனக்கு தெரிஞ்சாரு mgr அதை குறிப்பிடுறாரு திரு தேங்காய் சீனிவாசன். அது மட்டும் இல்ல, அவர் என்ன மட்டும் தான் நீங்க நினைக்காதீங்க, தன்னோட பழகினவங்க, பழகாதவங்க, தன்னுடைய படங்கள்ல பணிபுரிகிறவங்க. அது ஒரு உதாரணம் சொல்றாரு. உதாரணத்துக்கு நான் எங்கன்னா வெளியூர்ல, நான் வெளிப்புறத்துல வந்து அவுடோர் ஷூட்டிங் போனேன்னா mgr நினைக்காம போக மாட்டேன். ஏன்னா வேறு மாநிலங்களோ இல்லை வேறு நாடுகளோ எங்கே போனாலும், நான் உதாரணத்துக்கு ஜெய்ப்பூர், உதய்பூர்லாம் போயிருக்கேன், அவரோட டெல்லி, பம்பாய் எல்லாம் அவர் கூட நான் ஷூட்டிங் கலந்துட்டு இருக்கிறேன். அப்பெல்லாம் அவருடைய உயர்ந்த பண்பு சொல்றாரு தேங்காய் சீனிவாசன். நாங்கள் ஷூட்டிங் போயிட்டு எங்களுக்கு ஒரு இடம் சொல்லுவாங்க, திரு mgr அவர்களுக்கு வேற ஒரு இடம் இருக்கும். அது வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வச்சுக்கங்களேன். அப்போ கூட என்ன பண்ணுவாராம், அங்க 5 கிலோமீட்டர் அங்க தங்கின உடனே இவங்க போய் செட்டில் ஆன ஒரு அரை மணி நேரத்துல mgr வந்துருவாராம். எல்லா ரூமையும் சுத்தி பார்ப்பாராம். பார்த்துட்டு சரியா இருக்குதா, எப்படி இருக்குது, ஏதுவா இருக்குதா, நல்ல வசதி இருக்குதா, இல்ல வசதி இல்லாம இருக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்லுவாராம், சமையல்காரரை கூப்பிடுவாராம். கூப்பிட்டு என்ன சொல்லுவாராம், இன்னைக்கு என்ன சமையல் வச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிருக்கீங்க எல்லாம் கேட்பாராம். கேட்டுட்டு சமையல் சுமாரா தான் என்ன பண்ணுவார், தன்னுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை கொடுப்பாராம். கொடுத்து என்ன சொல்லுவாராம், அது பாருங்க, முதலாளியை, பட முதலாளியை வந்து தொந்தரப்படுத்தக்கூடாது, என்ன இந்த பணத்தை நீங்க வச்சுக்கணும், இது நம்ம கூடவே இருக்கட்டும், என்ன எனக்கு தேவை, இவங்கெல்லாம் நல்லா அவங்க என்ன கேட்கறாங்களோ செஞ்சு போடணும், இவங்கெல்லாம் தாய் தந்தையை விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்துக்கும் இந்த வயிற்று பிழைப்புக்காக இங்க வந்திருக்கிறாங்க. இந்த வயிற்று பிழைப்புக்காக வந்த இவங்களை வந்து தொந்தரவுப்படுத்தி இதுக்கப்புறம் சம்பாதிச்சு போனா அந்த சம்பாதி நிலைக்காதியா, நீ சொல்றாரு. அது குறிப்பு சொல்றாரு அவரு. சமைக்கிறவர்கிட்டயே சொல்லுவாராம், நீங்க சமைக்கிற போது நல்ல எண்ணத்தோட இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடணுன்ற எண்ணத்தோடவே நீங்க சமைக்கணும் அப்படின்ட்டு தான் சொல்லித்தான் கொடுப்பாராம். அது சொல்றாரு தேங்காய் சீனிவாசன். எவ்வளவு ஒரு உயர்ந்த பண்பு இதெல்லாம் பாருங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு எத்தனை நடிகர்கள் இருந்திருக்காங்க, இதை பத்தியா பேச வேண்டியது இருக்கா நமக்கு? நான் ஏன் சொன்னேன், ஏன் இந்த பதிவை சொல்றேன்னா, சின்ன சின்ன ஒரு பண்புல தான் ஒரு மனிதனுடைய, ஒரு உயர்ந்த மனிதனுடைய குணங்கள் உங்களுக்கு வெளிப்படும். அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நாங்க நடிச்சுன்னு இருப்போம். நடிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, திடீர்னு கேட்பாராம், என்ன உங்களுக்கு எல்லாம் சம்பளம் வந்துருச்சா அப்படின்னு. சார் சம்பளம் வரலன்னு சொன்னா என்ன பண்ணுவாராம், உடனே சொல்லி வாங்கி கொடுக்குறாரு. அது ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இவரும் சொல்றாரு. ஆனா அதுவும் அதை விட முக்கியமா ஒன்று சொல்றாரு, துணை நடிகர்களுடைய சம்பளத்தை தான் ரொம்ப கவனிப்பாராம். வந்த உடனே என்ன பண்ணுவோம், அன்னன்னைக்கு அன்னன்னைக்கே கொடுத்துடணும். ஏன்னா அவங்க அன்னன்னைக்கே அவங்க போனா தான் சாப்பாடு, அவங்க ரொம்ப பரிதவிக்கிறவங்க, அதை பத்தி எனக்கு தெரியும். அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த துணை நடிகர்கள் கீழே வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் அந்த காசு அன்னைக்கே நீங்க கொடுத்துடணும்னு வாராம். அதை அப்படி கொடுக்க முடியலன்னு வச்சு தன்னுடைய பணத்தை எடுத்து கொடுத்துருவாராம். கவலையப்படவே மாட்டாராம். திருப்பி கொடுக்குறாங்க கொடுக்கலான்னு கவலைப்பட மாட்டாராம். உடனே பணத்தை கொடுத்து நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாராம். ஏன்னா இன்னொன்னு சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் அவர் கவனிக்கிற போது பாத்தீங்கன்னா ஷூட்டிங் முன்னாலே, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஷூட்டிங் நடக்கும் போது இல்ல, ஷூட்டிங் நாளைக்கு ஷூட்டிங் இன்னைக்கு செட்டில் ஆயிட்டாங்க வச்சுங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாரா mgr, எல்லாத்தையும் இதெல்லாம் சரி பண்ணிட்டு மறுநாள் காலைல ஷூட்டிங் வந்தா எல்லாரும் டெக்னீஷியன்ல இருந்து நட்சத்திரங்கள்ல இருந்து ஒரு புது மலர் மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்களாம். யாரும் சொல்லி வேலை செய்ய மாட்டாங்களாம், ஓடு ஓடுன்னு வேலை செய்வாங்களாம். அது சொல்றாரு mgr. அது என்ன சொல்றாரு இவரு தேங்காய் சீனிவாசன், இதுக்கு முக்கியமான காரணம் அவருக்கு என்ன அப்படின்னா, அவருடைய படங்கள்ல அவர் வந்து அதிகமான சம்பளம் வாங்குறதுக்காக மட்டும் இல்ல, அவருடைய விருந்தோம்பல் வந்து நான் பார்த்திருக்கிறேன். அந்த உபச்சாரம் இருக்கு பாருங்க, அந்த உபசரிப்பு இருக்கு பாருங்க, உலகத்துல இத மாதிரி ஒரு உபசரிப்பு நான் பார்த்ததே இல்லை. நான் எத்தனையோ சொல்றாரு, நான் எத்தனையோ நடிகர்கள் வந்து கூட பழகிருக்கிறேன், எத்தனையோ தயாரிப்பாளர்களுடைய படங்களை கடந்திருக்கிறேன். ஆனா 10% கூட திரு mgr அவர்கள் செய்ததை போல செய்தது கிடையாது. இதை வந்து நான் வெளிப்படையா சொல்றேன். அது மட்டும் இல்ல, நாங்க உலகம் சுற்றும் வாலிபன் வந்து போகும்போது தெரியும் உங்களுக்கெல்லாம், சொந்த தாய்நாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க ஜப்பான்ல. நான் என்ன நேரடியாவே கேட்டேன், நேரடியாவே மஞ்சுளா அம்மா கிட்ட நான் கேட்டிருக்கேன். அந்த அம்மா சொன்ன எப்படி வாங்கலாம்னா தெய்வம் பான்றாங்க அந்த அம்மா. அதாவது இதெல்லாம் ஏன் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, மனிதனுடைய மாண்பு காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உல அப்படின்னு ஐயா. எங்க சொல்லுவார், சுற்றந்தாள வைப்பாரு. இந்த காக்கை கூட்டம் இருக்கே, அது எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பிடுற மாதிரி யாருக்கு வந்து இந்த வெற்றியும் அந்த ஆக்கமும் வரும் அப்படின்னா, இந்த மாதிரி மத்தவங்களுடைய வாழ்க்கையில கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி நல்லா செய்யறாங்க பாருங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு பகுத்து உண்றாங்க பாருங்க. இந்த mgr போல அப்படி இருந்ததால தான் அவருக்கு சதா காலமும் வெற்றியும் சந்தோஷமும் வந்துகிட்டே இருந்தது. மக்கள் இன்ன வரைக்கும் ஏன் mgr சொல்றாங்கன்னா, கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சொல்றாரு, அந்த சுற்றம் தானே சொல்லுவார், கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் அப்படின்னு சொல்லுவார். அந்த கொடுத்தலும் இன்சொல்லும் mgr க்கு மட்டும்தான் உண்டு. அதனால நம்ம ஏன் அவருடைய பதிவுகளை திருப்பி திருப்பி சொல்றோம் அப்படின்னா, திரு mgr அவர்கள் தன்னை மட்டும் இல்ல, தனக்கு கூட இருந்தவங்க மட்டும் இல்ல, தனக்கு இல்லாதவங்க மட்டும், எத்தனையோ பேரை வெளியே உள்ள எத்தனை பேர் யார் தென்படுறாங்களோ எல்லாரையும் வசீகரித்து எல்லாருக்கும் கொடுக்கணும். சொன்ன பாருங்க ஏற்கனவே, அதுல நான் போன பதிவுல விபி ராமனையா சொன்னதுல ஒண்ணு விட்டுட்டேன். அவர் சொல்லுவார், என்னைக்கும் mgr கிட்ட துவேஷமும் ஆக்ரோஷமும் வந்ததே கிடையாது. ஒரு அற்புதமான பண்பை குறிப்பிடுறாரு. நான் சொல்லல, ஆக்ரோஷமே பண்ணதில்லையா mgr. அதே மாதிரி துவேஷம் கிடையவே கிடையாது. அமைதியா தான் பாப்பாராம், அமைதியா தான் கோபத்தை கூட அமைதியா தான் வெளிப்படுத்துவாராம். என்ன பண்புங்க அது என்று சொல்றாரு தேங்காய் சீனிவாசன். இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் நட்பா பண்றதுக்கும், இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட நான் வந்து ஒரு அன்பை நான் பண்றதுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருப்பேன். அது mgr கிட்ட நான் பார்த்து வியந்து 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 போன ஒரு மகான், ஒரு பெரிய மனிதர் அவர், பெரிய தெய்வம் அவர் அப்படி சொல்லி அவர் குறிப்பிடுறார் அந்த கட்டுரையில. ஏன்னா இதெல்லாம் ஏன் நம்ம கொண்டு வரோம்னா, பண்பு இல்லாத இந்த தேசமா போயிடுச்சு. நம்ம வாழ்க்கையில பண்பு விட்டுட்டோம். அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்து சந்தோஷப்படுத்த வைக்கணும்ன்ற எண்ணம் நமக்கு வர்றதே இல்லை. இதெல்லாம் நான் வழி வழியா வழி வழியா ஏன் இதெல்லாம் தேடி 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 சொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, நாம் பண்பு சார்ந்த வாழ்க்கையை வாழணும், அடுத்தவங்களுக்கு உதவணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்களுடைய வாழ்க்கை நலனை பத்தி சிந்திக்கணும். நம்ம கிட்ட போனாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம ஏதுவா இருக்கணுங்கிற அந்த அடிப்படை உண்மையான இந்த உலகத்தினுடைய அடிப்படை தெய்வீக குணமான அந்த அடுத்தவர் நலனை பற்றி சிந்திக்கிற சிந்தனையை தான் திரு mgr கடைசி வரைக்கும் வாழ்ந்தாரு. அதனால தான் இன்ன வரைக்கும் அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அதனால தான் அவரை பேசுறவங்களை பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். எனவே நாம் இதையெல்லாம் பார்க்கும்போது நாம் உண்மையிலே அன்பின் மையத்தை நம்ம உண்மையாகவே நாம் எண்ணிக்கொண்டு அடுத்தவர்களுக்காகவே அடுத்த நலத்துக்காகவே வாழணும்னு சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட உங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.